பிறைவெளி பிறை டிவியின் புதிய நிகழ்ச்சியின் ஊடாக நேயர்களை சந்திப்பதிலே சந்தோஷம் கொள்கிறோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நமது சமூகத்தின் கலை, இலக்கியம், கலாசாரம், பண்பாடு, வரலாறு, மரபுகள், விழுமியங்கள், மொழி ஆய்வுத்துறை குறித்த விடயப்பரப்புகளில் கதையாடல்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு பிறைவெளி இனிவரும் காலங்களில் மலர இருக்கின்றது. ஆளுமைகளுடனான நேர்காணல் ஊடாக பல்வேறுபட்ட கருத்து நிலைகளை நாம் வெளிக்கொணர இருக்கின்றோம். அதேபோல் எதிர்கருத்தாளர்களையும் நாம் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நேர்களுக்கு கொண்டு வர இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது எழுத்தாளர்கள் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள் பற்றிய அறிமுக பகுதி ஒன்றையும் நூலின்றி அமையாது உலகு என்கின்ற தலைப்பின் கீழே நாங்கள் கொண்டு வரலாம் என்று நினைத்திருக்கின்றோம். அத்தோடு கவிதைகளுக்கான ஒரு வாசிப்பு களத்தை, மொழிபெயர்ப்பு கவிதைகளுக்கான வெளிப்பாட்டை கொண்டு வருவதற்காக கவிதா சாகரம் என்கின்ற நிகழ்ச்சி ஒன்றினையும் நாம் பிறை வெளியினூடாக வழங்கியிருக்கின்றோம். ஆகவே பிறைவெளி ஒரு காத்திரமான அனுபவ பகிர்வுக்கான நிகழ்ச்சியாக அமையிருக்கின்றது என்கின்ற சந்தோஷ செய்தியை முதலிலே நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இன்றைய பிறை டிவியின் வாசலில் நாங்கள் சந்திக்க இருப்பவர் மிக முக்கியமான ஒரு ஆளுமை, பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்கள். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மொழித்துறை சிரேஷ்ட பேராசிரியராக தற்போது கடமையாற்றிக் கொண்டிருப்பவர். Tamil இலக்கிய நேசகர், மொழியியல் ஆளுமை, சமூக செயற்பாட்டாளர், ஆய்வுத்துறைகளிலே தனது அனுபவங்களை வெளிப்படுத்தி வருகின்ற ஒருவர் பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்கள். பேராசிரியர் அவர்கள் கிழக்கின் சம்மாந்துறையை சேர்ந்தவர். ஈழமேகம் பக்கீர் தம்பியினுடைய வழித்தோன்றல் என்றும் சொல்லலாம். இலக்கிய பாரம்பரியமிக்க குடும்பத்தில் தோன்றிய பேராசிரியர் அவர்கள் இன்றைய கல்வி களத்தில் ஈழத்தினுடைய கல்வி புலத்திலே புதிய பாரம்பரியத்தை உருவாக்குவதிலும் அவர் கவனம் செலுத்தி வருகின்றார். எண்ண பெருவெளி என்பது அவருடைய அனுபவ பகிர்வுகளின் பத்தி தொகுதி. பெருவெளியில் அவரை நாங்கள் சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் பேராசிரியர் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேராசிரியர் அவர்களை பிறை டிவியின் பிறைவெளி ஊடாக முதன் முதலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பேராசிரியர் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இலங்கை முஸ்லிம்களுடைய சமகால படைப்பு முயற்சிகள் தொடர்பாக கலந்துரையாடலாம் என்று நினைத்திருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை முஸ்லிம்கள் Tamil இலக்கிய பரப்பு காட்டி வருகின்ற பணி மகத்தானதாக இருக்கின்றது. பொதுவாக உலக இலக்கிய பரப்பில் பார்க்கின்ற போது தமிழுக்கு ஒரு தனித்துவமான இடம் இருக்கின்றது. சங்க காலத்திலே தமிழினுடைய அந்த தரம் தோன்றிவிட்டது என்று சொல்லலாம். இலங்கையினுடைய புலத்திலே இலங்கை Tamil இலக்கியங்கள் காத்திரமான ஒரு வழியை உருவாக்கி இருக்கின்றது. இந்த Tamil இலக்கிய புலத்தில் முஸ்லிம்கள் தாய்மொழியாக கொண்டு Tamil ஊடாக வெளிப்படுத்துகின்ற கருத்து நிலைகள் தொடர்பாக, அவர்களுடைய படைப்பாக்கங்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்துவது நல்லது என்று நினைக்கின்றேன். முதலிலே பேராசிரியர் அவர்களே, Tamil வழி முஸ்லிம்களுடைய படைப்பு என்பது எந்தளவு காத்திரமானதாக இருக்கின்றது என்பது தொடர்பான ஒரு அறிமுகத்தை நீங்கள் தர வேண்டும்.
நன்றி.
நண்பர் முஸ்ரிஃபா அவர்களே, உண்மையில் இந்த Pirai TV இப்படியான ஒரு நிகழ்ச்சியினை ஒழுங்கு பண்ணியிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி தருகின்றது. ஏனென்றால் இலங்கை முஸ்லிம்களுடைய Tamil பணி நிச்சயமாக ஆவணப்படுத்த வேண்டிய ஒன்று. நாங்கள் பல இடங்களில் இந்த விஷயங்களை கதைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது ஒரு முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் இலங்கையிலே இருக்கிற Tamil சமூகத்திலே நாங்களும் ஒரு அங்கமாக இருக்கிறோம். எங்களுடைய இலக்கிய பணி மிக முக்கியமானது. அது நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டியது என்பது என்னுடைய முக்கியமான கருத்து. உண்மையில் எங்களுடைய வரலாற்றை திருப்பி பார்க்கிற பொழுது இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரை அவர்கள் வடகிழக்கில் மாத்திரமன்றி தென்னிலங்கை பிரதேசத்தில் வாழ்கின்ற எந்த சிங்கள குக்கிராமத்தை அண்மித்து வாழ்கின்றவர்கள் கூட எல்லோரும் தமிழையே தமது தாய்மொழியாக வீட்டு மொழியாக கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இலங்கைக்கு பல வழிகளில் என்னுடைய கருத்தின்படி இலங்கைக்கு எல்லா சமூகங்களும் இலங்கைக்கு வந்து சேர்ந்தவர்கள் தான். அது பௌத்தர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இலங்கைக்கு வந்து சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு மத்தியில் அவ்வாறு வந்தவர்களில் முஸ்லிம்கள் பல இடங்களிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது அரேபிய நாடுகளிலிருந்தும் வந்திருக்கிறார்கள், தென்னிந்தியாவிலிருந்தும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்படி வந்து சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த தென்கிழக்கு ஆசியாவிலே இந்த வர்த்தக போக்குவரத்திலே இலங்கை ஒரு முக்கியமான மையமாக இருந்திருக்கிறது, கப்பற் போக்குவரத்திலே. அவ்வாறு வந்தவர்கள் அவர்களுடைய ட்ரேட் மொழியாக, அதாவது வர்த்தக மொழியாக Tamil இருந்திருக்கிறது. அதனாலே தான் எங்களுக்கு வந்து சேர்ந்த எல்லா தரப்பினரும் தமிழை தமது வீட்டு மொழியாக தாய்மொழியாக கொண்டிருக்கிறார்கள். அது கிழக்கிலங்கையை வந்து சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது தென்னிலங்கையிலே வந்து சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே தாய்மொழியாக தமிழை பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு Tamil ஒரு தொடர்பு மொழியாக இருந்திருக்கிறது. அதனாலே தான் நாங்கள் எல்லா இடங்களிலும் தமிழை பேசி வருகின்றோம். தமிழிலே ஒரு வளமிக்க இலக்கிய பாரம்பரியம் இருக்கிறது. சங்க காலத்திலிருந்து அந்த பாரம்பரியம் இருக்கிறது. ஆகவே அதனை ஒட்டி வாழ்கிற இன்னொரு சமூகம் தங்களுடைய இலக்கியத்தை அதுபோல தன்னுடைய இலக்கியத்தை கொண்டு வருவதிலே மிக்க ஆக்கப்பூர்வமான முயற்சியை செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் நமது இலக்கிய பாரம்பரியம் இங்கு உண்டாகி இருக்கிறது. தமிழை பொறுத்தவரையிலே நமக்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று, பாரம்பரியமாக நாங்கள் இஸ்லாமிய இலக்கியத்தினுடைய வழியாக நாங்கள் எங்களுடைய இலக்கியத்தை வளர்த்திருக்கிறோம். நாங்கள் முனாஜாத், கிஸ்ஸா என்று சொல்கிற இப்படியான இலக்கிய பாரம்பரியம் ஒன்று. பாரசீக மரபிலிருந்து வருகின்ற இலக்கிய பாரம்பரியங்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம். இது தவிர Tamil இலக்கிய பாரம்பரியத்தை மாலைகள் நாங்கள் செய்திருக்கிறோம், அந்தாதி செய்திருக்கிறோம். இப்படியான பிள்ளை Tamil செய்திருக்கிறோம். இப்படியான ஒரு ட்ரெடிஷன் இருக்கிறது. ஆகவே Tamil இலக்கியத்தினுடைய பாரம்பரியத்திலும் நாங்கள் பங்காற்றுகின்ற ஒருவர்களாக இருந்திருக்கிறோம். எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான இலக்கிய மரபினை ஒட்டி நாங்கள் இலக்கியங்கள் செய்திருக்கின்றவர்களும் இருந்திருக்கிறோம். இதற்கப்பாலே நவீன இலக்கியத்திலும் நாங்கள் மிக முக்கியமான பங்களிப்புகளை செய்திருக்கிறோம். ஆகவே இந்த பல்வேறு வழிகளில் நமது இலக்கிய பாரம்பரியம் தமிழிலே நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது மாத்திரமன்றி எங்களுடைய புலவர் பாரம்பரியம், இப்போ நாம் பின்னர் நவீன இலக்கியத்தை பற்றி நாங்கள் பேசலாம். எங்களுடைய புலவர் பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தால் யாழ்ப்பாணத்திலே ஒரு அரசனார் புலவர் இருந்திருக்கிறார், கண்டியிலே அருள்வாக்கி அப்துல் காதர் இருந்திருக்கிறார், கிழக்கிலே பல ஒவ்வொரு ஊருக்கும் புலவர் பாரம்பரியம் ஒன்று இருந்திருக்கிறது.
இருந்திருக்கிறார்.
இவ்வாறு எல்லா பிரதேசத்திலும், தென்னிலங்கை பிரதேசமாக இருந்தாலும் Tamil பேசுகின்ற பிரதேசமாகவும் அந்தந்த பிரதேசங்களிலிருந்து 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுகளிலிருந்தே இலக்கியம் செய்கிற புலவர்கள் நமக்கு முஸ்லிம் புலவர்கள் இருந்திருக்கிறார். அவை ஒரு தேசம் தழுவிய அளவிலே முஸ்லிம்களுடைய Tamil இலக்கிய பணி இருந்திருக்கிறது என்பதனை நான் இங்கு பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
உண்மையில் பிறை வெளியினூடாக பல்வேறு கதவுகளை திறந்திருக்கின்றீர்கள். முஸ்லீம்கள் பல கட்டங்களில் பல்வாறான பங்களிப்புகளை செய்து வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய இலக்கியம் என்ற வகையில் நீங்கள் குறிப்பிட்டது போல நாமா, கிஸ்ஸா, முனாஜத் இவையெல்லாம் ஒரு பெரிய ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கி நிற்கின்ற முஸ்லீம்களுடைய பண்பாட்டினுடைய அடிப்படையாக இருக்கிற விடயங்கள். பேராசிரியர்களே, நாங்கள் நவீன இலக்கியம் சார்ந்து நாங்கள் கதையாடுவோமாக இருந்தால் குறிப்பாக நாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள், நாடகம் சார்ந்தவை வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவற்றுள் இலங்கையில் வந்து கொண்டிருக்கின்ற இவற்றுள் முஸ்லீம் எழுத்தாளருடைய நாவல்கள், சிறுகதைகள் இவற்றுடைய பெருமானம், இவர்கள் கையாளுகின்ற மொழி அல்லது சொல்ல வருகின்ற விடயம் உலக பரப்போடு ஒப்பிடுகின்ற போது ஒரு நவீனத்தன்மையோடு எந்த அளவுக்கு இருக்கிறது, இதனுடைய சாதக பாதக நிலைகள் என்ன என்பது தொடர்பாகவும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
நன்றி. இதனை பொறுத்தவரையிலே நாங்கள் இதனை மிக முக்கியமாக பல சந்திகளை நாங்கள் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. முதலில் நான் Tamil நாடகம் என்ற போது நமக்கு ஒரு பங்களிப்பு பெரிசாக இல்லை என்று நாங்கள் நினைப்பது, அப்படி இல்லை என்று நினைக்கின்றேன். என்றால் அலிபாதுஷா நாடகம், அப்பாஸ் நாடகம் போன்ற நாடகங்களை எல்லாம் நாங்கள் இங்கு பயிற்றுவித்திருக்கிறோம். ஒரு காலத்திலே அது ஒரு முக்கியமான இலக்கிய வடிவமாக என் தமிழர்கள் போல நாங்களும் மேடை அமைத்து அந்த விஷயங்களை செய்து காட்டுகின்றவர்களாக நமது முதியவர்கள் நமது பொழுதுபோக்காக அந்த நாடகங்களை கொண்டிருக்கிறார்கள். அது பின்னர் தனியாக வளர்ச்சி அடைந்தது ஒன்றாக இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஆனால் குறிப்பாக குறிப்பிட்டு பேசப்பட வேண்டியது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முஸ்லிம் சேவையில் ஒலிபரப்பான நாடக மரம்.
நாடகம்
அதை கட்டாயம் நாங்கள் இன்றைக்கு அப்படி ஒன்றே இல்லை என்ற அளவுக்கு நமது பரம்பரை, நமது இளைய பரம்பரைக்கு அப்படி ஒரு விஷயமே இல்லை என்ற அளவு ஆகிவிட்டது. எனவே அவற்றை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். ஆக குறைந்தது நான் நினைப்பதுண்டு அடிக்கடி பழைய நாடகங்களை மீள ஒலிபரப்பு செய்து இப்படி ஒரு பாரம்பரியம் நமக்கு இருந்திருக்கிறது என்ற விஷயத்தை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். மற்றது இந்த புனைகதை துறையை பொறுத்தவரையிலே புனைகதை துறையை ஈழத்திலே ஆரம்பித்தவர்களே முஸ்லிம்கள் தான். குறிப்பாக நாம் எல்லோரும் அறிந்திருக்கிற எங்களுடைய அசன்பே சரித்திரத்தை எழுதின அறிஞர் சித்திலெப்பை அவர்கள், அவருடைய பணி மிக முக்கியமானது. அவர் ஈழத்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய ஒருவர். அவருடைய மறுமலர்ச்சியினுடைய பல வியூகங்களை அவர் நமக்கு எடுத்து காட்டிருக்கிறார். பல ஊடகங்களை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அதில் முக்கியமானது பத்திரிகை. பத்திரிகை கூட அவர்தான் நமக்கு மத்தியிலே முஸ்லீம் நேஷன் என்ற ஒரு பத்திரிகையை தொடக்கி வைத்தவர்.
முஸ்லிம்
உண்மையில் அது ரெண்டாவது பத்திரிகை தான். முதல் பத்திரிகை புதினா அலங்காரி என்று சொல்கிற பத்திரிகை, ரெண்டாவது பத்திரிகை இந்த முஸ்லீம் நேஷன் மூலம் அவர் பல மாற்றங்களை துணிகரமாக செய்த ஒருத்தர். அந்த வகையிலே தான் முஸ்லீம் மக்களுக்கு மத்தியில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு அவாவிலே அவர் இந்த புனைகதை மரபை, அதாவது நாவலை முதலிலே தொடக்கி வைத்தார். அதிலே அந்த காலத்தில் இருந்த பல பிரச்சனைகளை அவர் அடையாளப்படுத்த முற்படுகிறார். ஒன்று, பெண்கள் கல்வி கற்க வேண்டும், முஸ்லிம்கள் ஆங்கிலம் கற்கலாம், முஸ்லிம்களுக்கு இசை தூரமானது அல்ல என்ற போன்ற விஷயங்களை அவர் தன்னுடைய பாத்திரங்கள் கூடாக கொண்டு வந்து நமக்கு அது ஒரு வேறு புலத்தினை எகிப்து பேசத்தினை அடிப்படையாக கொண்டாலும் இலங்கைக்கும் எகிப்துக்கும் இடையிலே இருந்த அந்த மாதிரியான ஒரு உறவினூடாக அவர் இந்த மறுமலர்ச்சி விஷயங்களை அவர் பேச முற்பட்டிருக்கிறார். அதிலிருந்து நமது Tamil நாவல் துறை வளர்கிறது. அதனுடைய அடுத்த பரிமாணம் 1940-50களிலே சுபைர் இளங்கீரன் அவர்களை பற்றி குறிப்பிட வேண்டும். தமிழுக்கு நிகராக அந்த காலகட்டத்திலே இருந்த, குறிப்பாக அந்த காலகட்டத்திலே கோலோச்சிய ஒரு கோட்பாடு மார்க்சிசம். அந்த மார்க்சிசத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு சமூகத்தினுள்ளே மார்க்சிசம் எவ்வளவு தூரம் பாதிப்பு செலுத்துகிறது என்ற விஷயத்தினை தொழிலாளர்கள் விஷயத்திலே அவர் மிகுந்த அக்கறை கொண்டு அவர் அந்த காலகட்டத்தின் ஒரு ஜாம்பாவானாக சுபைர் இளங்கீரன் தன்னை பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு எங்களுடைய ஆட்கள் சமூக இலக்கிய நாவல்களை படைக்க தொடங்கினார்கள். ஜுனைதா ஷரீப் போன்றவர்கள், கிழக்கிலே பலர் இருக்கிறார்கள் அந்த வரிசையிலே குறிப்பிட்டு சொல்லவர்கள். அது இன்று வரை வளர்ந்திருக்கிறது. அந்த சமூக நாவலுக்கு பிறகு எங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வந்தது. எங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்க வேண்டிய அல்லது எங்களுடைய பிரச்சனை எங்களுடைய சமூகத்தினுடைய பிரச்சனை சார்ந்த, அதாவது இன்னொரு சமூகமும் எங்களுக்கும் Tamil சமூகத்துக்கும் இடையிலே ஏற்பட்ட முரண்பாடுகள், எப்படி நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோமோ அதே அளவு எங்களுக்கு முரண்பாடுகள் வந்து சேர்ந்தன. பின்னர் இப்போது நாங்கள் அதனை மீள கட்டி கொண்டு வருகின்றோம். அந்த விடயங்களை சித்தரிக்கின்ற நாவல்களும் நமக்கு வந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே நாங்கள் தோப்பில் மீரான் அவர்களை பற்றி அவர்களுடைய அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் Tamil நாவலுக்குள்ளே பிரகாசிக்கவில்லை என்றாலும் குறிப்பிடத்தக்க அளவான நாவல் பண்பாடு நமக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக ஈழத்திலே அசீசம், ஃபாயிஸ், நசுருதீன், எம் நௌஷ், ரெண்டு நௌஷாட் இருக்கிறார், எம் நௌஷாட், RM Naushad, பிறகு இந்த வடிவில் வஹாப்டீன், இவர்களெல்லாம் புதிய புதிய விஷயங்களை அந்தந்த பிரதேசம் சார்ந்த விஷயங்களை எழுத தொடங்கி இருக்கிறார்கள்.
எழுதுகிறார்,
ஆனால் இன்னும் நமக்கு நாவல் துறை வளர இருக்கிறது. சிறுகதையை பற்றி நான் குறிப்பாக சொல்லணும். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஓட்டமாவடி அரஃபாத் ஒரு சிறுகதை தொகுதியை வெளியிட்ட போது அதுக்கு மூனா பொன்னம்பலம் ஒரு குறிப்பெழுதுகிறார்.
அணிந்துரை.
அதில் அவர் சொல்றார், இன்று ஆக்க இலக்கியத்தின் மையமாக கிழக்கு மாறி வருகிறது என்று. அந்த அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தத்தக்கதான சிறுகதைகளை நமது இளைஞர்கள் எழுத தொடங்கியிருக்கிறார்கள். அது கிழக்கினை பொறுத்தவரையிலே ஆனாசானா அப்துல் சமத், மருதூர் கொத்தன் முதலானவர்கள் அந்த காலகட்டத்து சமூக அமைப்பினை பற்றிய விமர்சனங்களை கொண்டு, ஆனால் பின்னர் நவீன இலக்கியமாக சிறுகதை வளர்ந்த காலகட்டத்திலே பல்வேறு பதிவுகளை செய்யக்கூடிய, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சிறுகதைகளை நம்மவர்கள் பலர் எழுதுகிறார்கள். அது ஒரு முக்கியமான மாற்றம் என்றுதான் நான் கருதுகிறேன். சிறுகதை துறையிலே நாங்கள் ஓரளவு சாதித்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
உண்மையில் சிறுகதை நாவல் இந்த இரண்டு துறையுமே ஒரு ஆரோக்கியமான சூழலை ஈழத்திலே முஸ்லீம் படைப்பாளர்களூடாக வந்திருக்கின்றது. அசன்பே சரித்திரத்தை பற்றி சொல்கின்ற போது பேரரசர் அவர்களே நீங்கள் குறிப்பிட்டபடியே மிக முக்கியமானது. பெரும்பாலாக மேலோட்டமாக நினைத்துக் கொண்டிருப்பது அசன்பே சரித்திரம் எகிப்து இளவரசன் ஒருவனுடைய கதை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே அறிஞர் சித்திலெப்பை அவர்கள் அந்த கதையினூடாக ஈழத்தின் சம்பவங்களை, விடயங்களை பேரரசர் குறிப்பிட்டது போல அந்த விடயங்களை அவர் முன்னிறுத்துகிறார் என்பது எமது வாசிப்பு புலத்துக்கும் ஆய்வுத்துறைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. பேராசிரியர் அவர்களே, நாங்கள் இன்னொரு விடயத்தின் பக்கம் கவனம் செலுத்தப்படும். குறிப்பாக சிறுகதைகள் நாவல்கள் மீது எமக்கு இருக்கின்ற ஈடுபாடுகள் கொத்ததாக அல்லது அதற்கு அதைவிட அதிகமாக கூட கவிதைத்துறை சார்ந்து இருக்கின்றது. இன்று தமிழில் கவிதை என்பது உலகப் பரப்பிலே வளர்ந்து விட்ட ஒரு விஷயமாகவும் நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றது. கவிதை பல பல கட்டங்களை தாண்டி வந்திருக்கின்றது. இன்று நவீனம் என்கின்ற அந்த கவிதை வெளியில் வைத்து நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய ஈழத்து முஸ்லிம் படைப்பாளர்கள் கவிதைக்கு கையாளுகின்ற கவிதையினுடைய மொழி உள்ளடக்கம், அதனை சொல்கின்ற போது கையாளுகின்ற விடயப்பரப்புகள் தொடர்பாக இருக்கின்ற விமர்சன ரீதியான பார்வை என்று கேட்கலாம். நான் நினைக்கின்றேன் சைனம்பு நாச்சியார் மான்மியத்தை அப்துல் காதர் லவி அவர்கள் தொடங்கி வைக்கின்ற போது ஒரு புதிய நவீன கவிதைக்கான எழுத்து முறைமை ஒன்று தொடங்கியது என்று கூட சொல்லலாம். அந்த வகையிலே இன்று இருக்கின்ற கவிதைகளிலே இந்த கவிதை மொழிதல் தன்மை என்பது எந்த அளவுக்கு முஸ்லீம் படைப்பாளர்கள் மத்தியிலிருந்து வந்திருக்கிறது, அது தொடர்பான விமர்சன ரீதியான கருத்துக்கள்.
உண்மையில் ஈழத்திலே கவிதை இலக்கியத்தில் நாங்கள் ஓரளவு சாதித்திருக்கிறோம் முஸ்லிம்கள் என்று தான் நான் சொல்லுவேன். பொதுவாக விமர்சகர்கள் அதனை மதிப்பீடு செய்கிற போது நீங்கள் சொல்வது போல நவீன கவிதைகள் என்று தொடங்குகிற போது அப்துல் காதர் லப்பை அவர்களுடைய சைனபு நாச்சியார் மான்மியத்தை சொல்கிறார்கள். கவிதையை ஒரு எளிமையாக சொல்லுகிற ஒரு முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். மிக இந்த பழமையான மரபிலே இருந்து இந்த மாற்றத்தினை கொண்டு வந்தவர்கள் முக்கியமானவர் சைனபு நாச்சியார் மான்மியத்தில் சொல்லுவார்கள், மருமக்கள் வழி மான்மியம் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய அதற்கு நிகராக அவர் இதனை செய்திருக்கிறார். இன்றைக்கும் அது பாடப்புத்தகங்களிலே வருகிற ஒரு மாற்றம். பின்னர் பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிற போது, ஈழத்தின் 60களிலே வந்த மாற்றத்துக்கு முக்கியமானவர்கள் சண்முகம் சிவலிங்கம், மு. பொன்னம்பலம் என்று குறிப்பிடுகிற போது இன்னொருவரை குறிப்பிடுகிறார். அவர்தான் கவிஞர் மீ நூமான் அவர்கள். அப்போ அந்த அளவுக்கு நமது நிகராக Tamil சமூகத்துக்கு நிகராக நவீன கவிதையினை கொண்டு வருவதிலே நம்ம அவர்கள் முக்கிய பங்காற்றியிருக்கிறார்கள். அதுக்கு பின்னர் பாவலர் ஃபசீல் காரியப்பர், அன்பு மொஹைடீன், இப்படி அது புரட்சி கமால், இப்படி அது வளர்ந்து வருகிற ஒரு பாரம்பரியத்தை காணலாம். இதற்கு பிறகு எங்களுடைய கவிதைகளை இன்னொரு முக்கியமான மாற்றம் நடக்கிறது. எங்களுடைய கவிதை பொருள் தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்க்கிற போது நாங்கள் வேறு விஷயங்கள் கனவத்தை பேசுகிறோம். அதாவது எங்களை இந்த இன ரீதியான ஒடுக்குமுறை எங்களையும் பாதிக்க முற்பட்ட போது எமது இளைஞர்கள் வீறு கொண்டு எழுகிற ஒரு போக்கு உருவானது. அதுவும் குறிப்பாக அந்த கால கவிதைகளில் கோலோச்சி இருக்கிற நவீனத்துவம், பின்னவீனத்துவம் இப்படியான கோட்பாடுகளின் அடியாக எழுகிற கவிதையாக நாங்கள் அவற்றை பார்க்க முடியும். நான் எனக்கு இந்த கோட்பாட்டை வச்சு கொண்டு எழுதுகிறேன். ஆனால் சிலர் உண்மையாக ஒரு படைப்பாளி அப்படி செய்ய மாட்டார். ஆனால் இவர்கள் இந்த கோட்பாட்டை வச்சுக்கொண்டு அதற்காக செய்கிற ஒரு போக்கு, இந்த மெஜிக்கல் ரியலிசம் இவையெல்லாம் வந்ததுக்கு பிறகு அப்படியான ஒரு போக்கும் நமக்கு மத்தியிலே இருக்கிறது. அந்த வகையிலே நான் சொல்லுவேன், இந்த ஆத்மா, எங்களுடைய ரஷ்மி போன்றவர்கள் எழுத தொடங்கிய காலம். அதற்கு பிறகு முக்கியமாக நமக்கு மத்தியிலே பலர் எழுதுகிறார்கள். இந்த மாதிரியான புதிய நவீன போக்கிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிடத்தக்க ஒரு கவிதை பாரம்பரியம் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி 60களிலே நுகுமான் அவர்கள் வெளிவந்தது ஒரு முக்கியமான அடையாளம் உண்டு. அதுபோல 70களுக்கு பிறகு சோலைக்கிளி ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சர்வதேச பரப்பிலே பேசப்படுகிற ஒரு கவிஞராக சோலைக்கிளி இருக்கிறார். அவருடைய தொகுதிகளை நாங்கள் பார்க்க வேண்டும். எனக்கு இன்னும் ஒரு விஷயம் வருகிறது. எங்களுடைய பொருள் ரீதியாக பார்க்கிற போது நிலம் பற்றிய பேரு அதனை வைத்து கொண்டு எழுதுகிற பல கவிஞர்கள் எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக முஷ்ரிஃபா அவர்களை குறிப்பிட வேண்டும். ஓட்டப்பாவுடைய அஷ்ரப் முதலானவர்களும் அப்படியான சில கவிதைகளை, அதுவும் நிலப்பெயர்வு அல்லது உள்ளுக்குள்ளே இருக்கிற மக்களுடைய ஒடுக்குமுறைகளை பற்றி பதிவு செய்கிற செய்தூண் முதலான கவிதைகளை நாங்கள் சொல்லலாம். அப்படி ஒரு கவிதை பாரம்பரியம் நமக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே சிறுகதையிலையும் கவிதையிலையும் அப்படியாக நாங்கள் தனியாக பார்க்க வேண்டிய அது Tamil சமூகத்துக்கு மத்தியிலும் இருக்கு. இப்படியான ஒரு களத்தினை வச்சு கொண்டு எழுதுகிற அல்லது அந்த அனுபவங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை. ஆகவே எங்களுடைய கவிதைக்கு அது ஒரு வீறு கொடுக்கிற ஒரு விஷயமாக இந்த கவிதை பரப்பிலே நம்ம அவர்கள் முக்கிய பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த நவீன கவிதை நவீனம் கடந்த கவிதைகள் என்று சொல்கிறார்கள், அல்லது பின்னவீனத்துவத்துக்கு பிந்தி வந்த கவிதைகள்.
பின்னவீன கவிதைகள் சொல்கின்றார்.
இது ஒரு அப்படி ஒரு எழுத்து முறைமை இருக்கிறதான். ஆனால் அதனை பிழையாக சிலர் புரிந்து கொண்டும் எழுதுகிற போது அந்த கவிதைகளுக்கு அவர்களுக்கு அடியும் முடியும் இல்லாமல் சொற்களுடைய நடனமாக சொல்லிவிட்டு அது ஒரு கடைசியாக ஒரு பேரை கொண்டு வருவதில்லை. அந்த கவிதைகள் ஒன்றை கொண்டு வருவதில்லை. ஆனால் அவர்களை தூக்கி சுமக்கிறதுக்கு சிலர் இருப்பார்கள். அப்படியான ஒரு இருண்ட சூழ்நிலையும் நமது கவிதை மரபுக்கு இருக்கிறது. அதனை தவிர்த்து நாங்கள் பார்க்கிற போது உண்மையாக அந்த விஷயத்தை கையாண்டு பலர் நமக்கு மத்தியிலே பேசத்தக்க கவிஞர்கள் பலர் இருக்கிறார்கள். அதுக்கு பெரிய ஒரு பங்களிப்பை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நவீனம் கடந்த கவிதைகள் பற்றி நீங்கள் கூறுகிறீர்கள் பேராசிரியர்களே. மாய யதார்த்த புனைவுவாதம் என்று அதை பேசுகிறார்கள். இந்த இடத்திலே ஒன்று கேட்க வேண்டும். கவிதைகள் தொடர்பாக வருகின்ற போது இரண்டு விமர்சனங்கள் இருக்கிறது. கவிதைகள் நேரடியாக வாசகர்களை விளங்குகின்ற வகையில் மிக எளிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. கவிதைகள் ஆழமான மொழியிலே முன்வைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு போக்கையும் சொல்கிறார்கள். வாசகரும் கவிதையின் கூட்டு படைப்பாளி என்கின்ற ஒரு கூட்டு இருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன சொல்லலாம்?
உண்மையில் தான் நான் முந்தைய அடியிட்ட விஷயம் இதுதான். ஏனென்றால் உண்மையில் நாங்கள் இவர்கள் இப்படியான விடயங்களை எழுதுவதற்கு முனைகிறார்கள், அது சரி. அதாவது பின்னவீனம் கடந்த கவிதைகளை அல்லது மேஜிக்கல் ரியலிசம் என்று சொல்கிற மாயதார்த்தவாதத்தை வெளிப்படுத்துகிற கவிதைகளை எல்லாம் எழுதுகிறார்கள், சொற்கள் நடனமாடுகின்ற கவிதைகளை எழுதுகிறார்கள், எல்லாம் சரி. ஆனால் இந்த எளிமையாக இருக்க வேணும் என்பது அது ஒரு காலகட்டத்திலே அது ஒரு ஸ்டைல், அது பின்னர் வளர்ந்திருக்கிறது. அதுக்கேற்ப சொல்லுகிற முறைமையெல்லாம் வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் சில கவிதைகளை பார்க்கிற போது அதுக்கு சொல்லுவார்கள், வாசகனுடைய படைப்பாளனுடைய அளவுக்கு வாசகனும் தன்னுடைய தரத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி விளங்குகிற கவிதைகள் இருக்கிறது. அதுவும் நாங்கள் இல்லை என்று சொல்ல வரவில்லை. அப்படியான பல கவிதைகளை நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அப்படி விரிவான ஒரு கள அமைப்பிலே வரவில்லை. அந்த கவிதைகளை வாசித்து பார்க்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் கடந்து அது போன்ற கவிதைகளை செய்கிற சிலர் முயற்சி செய்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அது உண்மையிலே நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படியான கவிஞர்களுக்கு நாங்கள் சில பயிற்சிகளை, சில உண்மைகளை, யதார்த்தங்களை சொல்ல வேண்டும். அது அந்த சொற்களை கொண்டு தங்களுடைய கவிதைகளை பதிவு செய்கிற போது எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கிறது, அதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கும், அதுக்கு ஒரு மொழிகள், அதனை சொன்னால் நாங்கள் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும்.
முன்வைப்பிருக்கிறது.
அது இந்த இன்னொரு விஷயம் இருக்கிறதுன்னு சொல்கிறேன். அது வாசகன் தன்னுடைய தரத்தை கூட்டிக் கொண்டவன் சொல்லக்கூடிய கவிதைக்கும் அது இருக்கிறது, அதெல்லாம் அது இருக்கிறது. ஆனால் சில இடங்களிலே சிலர் இப்படியான இதனை வைத்துக்கொண்டு தங்களை கவிதையினுடைய ஜாம்பவான்களாக காட்டிக்கொள்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த நிலைமை மாற வேண்டும். ஆனால் ஈழத்திலே Tamil கவிதைக்கென்று ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
உண்மையில் பேராசிரியர் அவர்களே, நீங்கள் கூறி செல்கின்ற விடயங்களூடாக ஆழமாக பார்க்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றன. நான் இன்னொரு நிகழ்ச்சியிலே நாங்கள் கட்டாயமாக உங்களோடு இது பற்றி பேச வேண்டும். இன்று உலக Tamil இலக்கிய வரைபடம் குறித்து பேசுகின்றார்கள். அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த பேராசிரியர் ஆனா ராமசாமி அவர்களோட இது தொடர்பாக ஒரு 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 உரையை வழங்கியிருந்தார். உலக Tamil இலக்கிய வரைபடம் என்று வருகின்ற போது இந்த இடத்தில் முஸ்லீம்களுடைய அந்த எழுத்தினுடைய பாரம்பரியம், எழுத்தினுடைய முக்கியத்துவம் உலக Tamil இலக்கிய வரைபடத்திற்கு வருவதற்கு எந்த வகையான முயற்சிகளை நாங்கள் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கலாம் என்பது பற்றி.
ஆமாம், இது ஒரு இப்படியான உலக Tamil வரைபடத்துக்கான ஒரு முற்குறிப்பினை அல்லது ஒரு குறிப்பினை இடுகின்ற இடமாகத்தான் நான் இந்த பிறை வழியை அதை ஆரம்பித்திருக்கிற பெருமை முஸ்ரிஃபாவுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் உண்டு என்று நினைக்கின்றேன். உண்மையாக உலக Tamil வரைபட இலக்கிய வரைபடத்திலே குறிப்பாக குறிக்க வேண்டிய ஒரு இடம் முஸ்லிம்களுக்கு உண்டு. அது நிறைவேற்றப்பட வேண்டும். தமிழர்களுக்குள்ளே இருந்து நாங்கள் Tamil மொழியிலே செயற்படுகின்ற ஒரு குழுவாக இருந்தாலும் எங்களுக்கென்று தனியான ஒரு அரசியல் பாரம்பரியம், சமூக கலாச்சார பாரம்பரியம், மதம் இருக்கிறது. அந்த ரீதியிலே நாங்கள் பார்க்கிற போது எங்களுடைய இலக்கியங்களை தனியாக பதிவு செய்ய வேண்டும் என்பதிலே எனக்கு உறுதியான கருத்து. நாங்கள் அதற்குள்ளே சேர்ந்து கரைந்து விட முடியாது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய பொருள், நாங்கள் சொல்லுகிற விஷயங்கள் வேறாக இருக்கிறது. எங்களுடைய மொழி அதற்குள்ளே வேறான ஒரு மொழி இருக்கிறது. மொழிகள் பற்றி பேசுகிற பேராசிரியர் நூமான் அவர்கள் முஸ்லீம் Tamil என்ற ஒன்றை சொல்லுகிறார். எங்களுக்கு அது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை அசருக்கு பின்னர் நடக்குகிற என்னுடைய மகளின் நிக்காகில் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிற போது அதில் இருக்கிற சில சொற்கள் எங்களுக்கு மற்றவர்களுக்கு புரியாமல் இருக்கு. அவை அது எங்களுக்கு ஒரு தனியான மொழி இருக்கிறது. அதுக்குள்ளே எங்களுடைய இலக்கியம் தனியாக இருக்கிறது. அது தனியாக குறிப்பிட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது உலகம் தழுவிய அளவில் பார்க்கிற போது அது சிங்கப்பூரும் இருக்கிறது, மலேசியாவிலும் இருக்கிறது, தமிழகத்திலே மிக முக்கியமாக இருக்கிறது. எங்களுடைய மிக முக்கியமான ஆளுமை பாரம்பரிய Tamil இலக்கியக்காரர்கள் ஒரு புறம் இருக்கிறார்கள். நவீன தமிழுக்கு அப்துல் ரஹ்மான், தோப்பில் மீரான் போன்றவர்களை நாங்கள் புறந்தள்ளிவிட முடியாது. இசை மரபிலே இருக்கிற பாரம்பரியம் இருக்கிறது. அதுபோன்று ஈழத்திலே அப்படியாக இருக்கிறது. ஈழத்தை நீங்கள் பார்க்கிற போது நான் குறிப்பாக சொல்ல வேண்டும், விமர்சனத்துறையோடு நல்ல ஆரம்ப காலத்திலிருந்து MMM Mahroof என்ற ஒருவரை பற்றி நாங்கள் பேசலாம்.
பேராசிரியர் நோமான் அவர்களை பேசலாம். Tamil கவிதையை எடுத்து போனால் ஒரு மாறுகாலை ஏற்படுத்திய சூளைகளை பற்றி பேசலாம். இப்போது Tamil சிறுகதையை பற்றி சொல்கிற போது நான் நௌஷானுடைய சொர்க்கபுரி சங்கதியை பற்றி சொல்லுவேன். அதுபோல கவிதை மரபிலே பல மாற்றங்களை கொண்டு வந்தவர்கள் இருக்கிறார்கள், பல பொருள் ரீதியான மாற்றங்கள். குறிப்பாக நான் முஸ்லிபாவை பற்றி படத்தில் கூறுவதும் சில தற்புகழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அவருடைய கவிதைகள் ஊடாக வேறொரு விஷயம் பேசப்படுகிறது. அதாவது நிலம் பெயர்தல் என்பது எங்களுடைய இடப்பெயர்வு சம்பந்தமான அந்த மன உணர்வுகளை சித்தரிக்கிற, அந்த பிரச்சனைகளை சித்தரிக்கிற இருக்கிறது. பெண்ணியம் ரீதியாக நாங்கள் சர்வதேச அளவில் பேசப்படுகிற அனார் இருக்கிறார். ஆகவே எங்களை தனியாக சொல்லக்கூடிய வரைபடத்திலே, உலக வரைபடத்தில் இலங்கை தனியாக ஒரு புள்ளியாக இருப்பது போல எங்களுடைய உலக Tamil இலக்கிய வரைபடத்திலே முஸ்லிம்களுக்கு ஒரு தனியான புள்ளி இருக்கும். அதுக்கான பணியினை நாங்கள் செய்திருக்கிறோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
உண்மையில் பேராசிரியர்களே மிக ஆரோக்கியமாக மிகச் செழுமையாக கருத்துக்களை முன்வைத்தீர்கள். அந்த உலக வரைபடத்தில் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்கின்ற அந்த புள்ளியோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் பேராசிரியர்களோடு நாங்கள் நிறைய விடயங்களை கதைக்கலாம் என்று பிறை டிவியின் சார்பாக எதிர்பார்க்கின்றோம். நேர்களே, பிறைவெளி என்கின்ற இந்த புதிய நிகழ்ச்சியினுடைய தொடக்க அமர்வை நாங்கள் இந்த அளவோடு நாங்கள் நிறுத்திக் கொள்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் நேர்காணல், கதையாடல், எதிர்கதையாடல், நூலின்றி அமையாத உலகு மற்றும் கவிதா சாகரம் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளையும் நாங்கள் இதன் வழியே கொண்டு வருகின்றோம். பேராசிரியர் அவர்கள் சம்மாந்துறையிலிருந்து இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவுக்காக சமூகம் அளித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்காக அவருக்கு பிறை வெளியின் சார்பாகவும் Pirai TV குழுமத்தின் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியிலே நேர்களே உங்களை சந்திப்போம். இந்த அளவோடு பிறை வெளி விடை கொள்கிறது.